Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம விருச்சக ராசிக்கு குரு பெயர்ச்சியோட பலன்களை பார்க்க போகிறோம். அதாவது ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி 2023ஆம் வருடம் குரு மீன ராசியிலேருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அது விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியோட பலன்கள் வந்து விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரிங்க, விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரியாக தான் இருக்குங்க. பொதுவாக உங்களுடைய இண்டிவிஜுவல், அதாவது 100% அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் horoscope இருக்கு இல்லைங்களா, அதில் கிரகங்களுடைய பொசிஷன்ஸு, அப்புறம் இப்போ உங்களுக்கு கரண்ட்டாக என்ன தசாபுத்தி ஓடிட்டுருக்கு, ப்ளஸ் கோச்சாரத்தில் கிரகங்கள்லாம் என்ன பொசிஷனில் இருக்குது, இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஒரு 100% அக்யூரேட்டான பலன்களை சொல்ல முடியும். இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து உங்களுக்கு 80% கரெக்டாக தாங்க இருக்கும். அதாவது குரு வந்து உங்களுக்கு நல்ல யோகத்தை இவ்வளோ நாளாக கொடுத்துட்டு இருந்தார். இப்போ வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாரு, அதாவது மறைவு ஸ்தானத்துக்கு போகிறாரு. 6ஆம் இடத்துக்கு குரு போகிறாரு. 6ஆம் இடத்துக்கு போய் உங்களுக்கு 10ஆம் இடத்த, 12ஆம் இடத்த, 2ஆம் இடத்த பார்க்குறாரு. 6ல் போயிட்டாரே, ஆல்ரெடி வந்து அர்த்தாஷ்டம சனி வேற நடந்துட்டுருக்கே அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். பொதுவாகவே விருச்சக ராசி விருச்சக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல புத்திசாலித்தனமாக சமயோஜிதமாக செயல்படக்கூடிய திறமை இயற்கையாகவே இருக்குது. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்கும்போது நிதானமாக ஹேண்டில் பண்ணாலே நீங்கள் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருந்து தப்பிச்சிடலாம். ஒரு சில விஷயங்களில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பட் ஆனால் 6ஆம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய குரு வந்து 10ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போது தொழில், உத்தியோகம் இது ரெண்டுக்குமே டாப்பாக இருக்க போகுது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கவலைப்பட வேண்டிய ஒரே விஷயம் உங்கள் ஹெல்த்து சம்மந்தப்பட்டது தான். ப்ளஸ் வந்து பிரச்சனைகள், சில பிரச்சனைகள் இருக்குது. இந்த விஷயங்களுக்கு மட்டும் நீங்கள் கவலைப்பட்டாலே போதும், ஹேண்டில் பண்ணாலே போதும். அதை நினச்சி பெரிய வில்லங்கமெல்லாம் வராது. பொதுவாக கவனமாக இருக்கணும், அவ்வளோதாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு வந்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, 2ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போது தொழில் மூலியமாக நல்ல வருவாய் வரக்கூடிய காலகட்டம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரயம்தான். ஆனால் தொழிலை பொறுத்த வரைக்கும் அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். அதாவது தொழிலுக்கு நீங்கள் ஒரு விளம்பரம், நீங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தொழிலுக்கு வந்து காசு செலவு பண்ணி ஒரு விளம்பரம் பண்ணுறீங்க அப்படின்னா அது எக்ஸ்பென்சிவ் தான். அதாவது சாரி, எக்ஸ்பென்சிவ்னா அது எக்ஸ்பென்ஸ் தான். பட் ஆனால் அது என்னங்க, தொழிலுக்கு அது ஒரு முதலீடு மாதிரி தானே, ஓகேங்களா. நீங்கள் விளம்பரம் பண்ணும்போது அது விரயமாகுது. ஆனால் அந்த விளம்பரம் மூலியமாக தானே பல்லாயிரக்கணக்கான மக்களை போய் அது சென்றடையுது. அப்போ அது மூலியமாக உங்களுக்கு வருமானம் தானே. இது மாதிரி தான் நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். அப்போ தொழிலை போடுறது இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், அது வந்து விரயம் நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ போடக்கூடிய, இப்போ ஆக்கக்கூடிய விரயம்தான் உங்களுக்கு வருமானமாக மாறி வரும். அதனால புதுசாக தொழில் செய்ய தொடங்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக தொடங்கலாம். இந்த காலத்தில் குரு பலன் இல்லைன்னு நினைக்காதீங்க. 10ஆம் இடத்துக்கு குரு பலன் இருக்குது. அதாவது உங்களோட ராசி லக்னத்துக்கு இருக்கிறத காட்டிலும் புதுசாக தொழில் தொடங்கணும்னா 10ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கணும், 2ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கணும். அது ரெண்டுமே இப்போ உங்களுக்கு இருக்குது. ஒரு சிலர் ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்க தொழிலே வந்து என்னன்னா அடுத்த கட்டமாக புதுசாக ஒரு பிரான்ச்சஸில் ஓப்பன் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதுவும் வெளிநாடு, வெளிமாநிலங்கள், வெளியூரில் ஓப்பன் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களோட பிஸ்னஸாக அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது பிஸ்னஸுக்காக நீங்கள் லோன்ஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த லோனெல்லாம் இப்போ வந்து நல்ல வருமானம், ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, நல்ல வருமானம் வரும். அந்த வருமானத்தை வாங்கி கடனெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, அடைச்சிருங்க. பிஸ்னஸுக்காக நீங்கள் லோன் கிடைக்குமா, ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு லோன் கிடைக்குமான்னு கேட்டால் இந்த டைமில் கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். ஏன்னா குரு வந்து ஆறாம் இடத்துல தான் இருந்து ரெண்டாம் இடத்தை பார்த்துருக்காரு. அப்போ பிஸ்னஸ்க்காக நீங்கள் பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா மானியத்தோடயே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கெரியர் அப்படிங்கிற அந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறதுல தான் இருக்குது. அதில் வந்து 100% மார்க் தான் உங்களுக்கு நான் கொடுப்பேன். உங்கள் உத்தியோகம் வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அதாவது ரெண்டாம் இடத்தை அதாவது பார்க்குறாருங்க, ரெண்டாம் இடத்தை பார்க்க 6ல இருந்துட்டு 2 பார்க்குறாரு. உங்களுடைய வேலை, அதாவது நீங்கள் செய்யக்கூடிய உழைப்பு இருக்குல்ல, அந்த உழைப்புக்கு எல்லாமே இப்போ நல்ல வருமானமாக மாறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதாவது ரெகக்னைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு சிலருக்கு வந்து என்னென்னா வேறு இடத்துல, அதாவது பணி மாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய அமைப்புகள், மாற்றம் சொல்லுவாங்க இல்லையா. இவ்வளோ நாளாக நம்ம வேறு ஊர், இப்போ ரொம்ப லாங்காக இருந்தவங்க கூட இப்போ வேறு இடத்துல மாற்றி சொந்த ஊருக்கே திரும்ப வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பிஸ்னஸாக, தொழில் ரீதியாகவோ அல்லது இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியாகவோ வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் வந்துடும். அதாவது இது வரைக்கும் நீங்கள் வந்து ஃபாரின் போகணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. பட் ஆனால் அந்த சூழ்நிலை வந்து இவ்வளோ நாளாக ஏதாவது ஒரு விசா கிடைக்காம இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் தட்டி போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ குரு 12ஆம் இடத்தை பார்க்குறனால உத்தியோக விஷயமாவோ அல்லது தொழில் விஷயமாகவோ நீங்கள் என்ன செய்வீங்க, வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் பிரயாணங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ள மாதிரி வருங்க. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். அப்போ குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி குடும்பத்தாருடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு குடும்ப நபர்களுடைய சுமூகமான உறவு, ஆதரவு, நல்லுறவு எல்லாமே இந்த காலகட்டத்தில் அமையுங்க. அனுகூலம்தான் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். குடும்ப நபர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஆதாயமும் அனுகூலமும் கிடைக்குங்க. திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா திருமணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவோடைய களத்திர ஸ்தானத்துக்கு வந்து குருவோடைய பார்வை இல்லை. உங்களுடைய 7ஆம் வீட்டுக்கு குருவோடைய பார்வை இல்லை. அவர் 6ஆம் இடத்துல தான் இருக்கார். உங்களுடைய ஜாதகத்தில் அதாவது குரு வந்து 10ஆம் 12, 10ஆம் இடம், 12ஆம் இடம், 2ஆம் இடத்தை தான் பார்க்குறாரு. உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் 7ஆம் அதிபதியோடைய தசாவோ புத்தியோ இருந்து நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் களத்திர ஸ்தானத்துக்கோ உங்களுடைய ராசி லக்னத்திற்கோ குருபலம் இல்லாத போது ஒரு நல்ல ஜோதிடரை கலந்து ஆலோசிச்சுட்டு பண்ணுங்க. அர்ஜென்ட்டாக, அதாவது இந்த டைமில் நீங்கள் பண்ணியே ஆகணும்னு கட்டாயமாக இருந்தால் மட்டும் அதுக்குண்டான விஷயங்களை மூவ் பண்ணுங்க. பொதுவாக 6ஆம் இடத்துல குரு இருக்குங்க. 6ஆம் இடத்துல குரு இருக்கும்போது என்னென்னா கடன் ரீதியான பிரச்சனைகள், தொந்தரவுகள்லாம் இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கு உண்டான விஷயங்களும் குரு ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு. அதுக்குண்டான விஷயங்களை நீங்கள் இப்போ பண்ணிக்கோங்க. கடன் கட்டாயமாக நிவர்த்தி ஆகுங்க. படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்பில் நல்ல வாக்குஸ்தானத்தை பார்க்குறாரு, நல்ல முன்னேற்றம் இருக்கும். 10ஆம் இடம்னா படித்து முடித்தோடனே நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 6ஆம் இடத்துல தான் சிவில் சர்வீஸ்லாம் நீங்கள் படிச்சிங்க, அதாவது ஐபிஎஸ், ஐஏஎஸ் இந்த மாதிரி, இது குரூப் 1 இந்த மாதிரி வருது இல்லைங்களா, பேங்க் எக்ஸாம்ஸ் இது மாதிரிலாம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். வாக்குஸ்தானத்தை குரு பார்க்குறாருங்க. 6ஆம் இடத்துல இருக்காரு. சர்வீஸ்னாலே 6ஆம் இடம் தான். அப்போ குரு வந்து அதுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருவாரு. நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு உண்டான முயற்சியில் பண்ணும்போது அதுக்குண்டான பலன்களும் தானாக தேடி வரும். அதே மாதிரி எதிர்பார்த்த இடத்துல கிடைக்காது. உங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சாலுமே நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த இடத்துல கிடைக்காது, உங்களுக்கு வேறு இடத்துல தான் கிடைக்கும். தென் இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா, உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு, அது சாதாரண துறையாக இருந்தாலும் சரி, அதாவது தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசாங்க துறையாக இருந்தாலும் சரிங்க, அந்த இடத்துல கொஞ்சம் கவனம் தேவை. ஏன் அப்படின்னா ரெண்டையும் பார்த்துட்டு 6ல் இருந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்க இடத்துல, அதாவது நீங்கள் வந்து மற்றவர்களால் பொறாமைக்கு ஆளாக்கப்படுவீர்கள். நீங்கள் வந்து என்ன, நீங்கள் உங்களுக்கு இயற்கையாக டேலண்ட் இருக்குது, நீங்கள் மற்றவங்களை காட்டிலும் சுறுசுறுப்பாக வேலை செய்கிறீங்க அப்படின்னாலே இயற்கையாக வந்து பொறாமை, ஜெலஸ் வந்து உருவாயிரும், உங்கள் மேலே உருவாயிரும். அது வந்து சில டைம் என்னென்னா பாதகத்தை கொடுத்துரும். ஸோ அதனால கவனமாக இருக்கணும். நீங்கள் பேசும்போது கவனம் தேவை. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, குருவோடைய பார்வை இந்த காலகட்டத்தில் உங்களோட ராசி லக்னத்துக்கு இல்லை. அது போதாதுன்னு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டமத்து சனி இருக்காரு. குருவும் 6ல் போய் மறைஞ்சிட்டாரு. அப்போ உங்களோட ராசி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் காப்பாற்றுறதுக்கு குரு இல்லை. ராசி லக்னத்தை பார்த்தாதான் குரு வந்து உங்களை காப்பாற்ற முடியும். ஆனால் வந்து இப்போ குருவோடைய பார்வை இல்லாதனால நீங்கள் பேச்சில் கவனமாக இருங்க. யாராவது ஏதாவது இந்த டைமில் வந்து உங்களை கோவப்படுத்துறதுக்கு திட்டுனாலும் இது பண்ணாலும் நீங்கள் அமைதியாக ஹேண்டில் பண்ணி, அதாவது அந்த இடத்த கடந்து செல்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா தேவையில்லாமல் நீங்கள் ஒரு தப்பு செஞ்சுருக்க மாட்டீங்க, தேவையில்லாமல் உங்கள் மேலே வீண் பழி சுமத்தப்படும். உங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா அது நம்ம நல்லது செஞ்சுமே இவ்வளோ கெட்ட பேர் வாங்குறமேன்னு கவலைப்படாதீங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அது எல்லாமே சரியாயிரும். அடுத்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு முழுமையான சூப்பரான டைம் வந்துடுது. அதனால் இந்த அதாவது ஒரு சில கெட்ட டைமில் வந்து என்னென்னா நம்ம சில அவமானங்கள் எல்லாம் கடந்து தான் வந்தாகணும். அது உங்களுக்கு பழகி போன ஒன்றா தான் இருக்கும். அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். சில விஷயங்களில் கவனமாக இருந்துட்டாலே போதும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். 6ஆம் இடத்துல வந்து குரு வந்திருக்காரு. 6ஆம் இடம் தான் சண்டை சச்சரவுகளாக குறிக்கக்கூடியது. கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டம் இது. வந்து சாதாரணமாக வந்து குரு வந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ஹஸ்பண்ட் கூடயோ இல்லை மனைவி கூடயோ நீங்கள் சண்டை போடுறீங்க அப்படின்னா சாரின்னு சிம்பிளாக கேட்டு அந்த சண்டைக்கு அப்போவே ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க. இல்லை அப்படின்னா அது டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போய் நிற்க வச்சிரும். ஸோ அதனால் கொஞ்சம் அதில் வந்து ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்க.
நம்ம வந்து வாழ்கிறதே எதுக்காக அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ பணம் செஞ்சாலும் சரி, சம்பாதிச்சாலும், எவ்வளோ பெரிய லெவலில் புகழ் அடைஞ்சாலுமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து அது எந்த லெவலில் எவ்வளோ கிடைச்சாலும் அதுக்கு பயன் இல்லை. நம்ம எங்கே ஒரு மனிதனுடைய மனசு வந்து எதுக்கு அடிமையானது? மனிதருடைய அன்புக்கு மட்டும்தான் அது அடிமையாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால இந்த டைமில் வந்து கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக அனுசரித்து செல்லக்கூடிய அனுசரித்து செல்றது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உத்தியோகம் மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த டைமில் வந்து ரிலேஷன்ஷிப்பை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். அதே மாதிரி 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய குரு வந்து என்னென்னா உங்களுக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸும் கொடுத்துருவாரு. முக்கியமாக வந்து ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயம்னா சாதாரணமான பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே அதுக்குண்டான விஷயத்த உடனே டாக்டர்கிட்ட இனிஷியல் பீரியடில் காமிக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் அது கொண்டு போய் விட்டுரும். 12ஆம் இடத்தை பார்க்குது, மருத்துவ செலவுகள் உண்டு. தாயாருடைய உடல்நிலையில தந்தையாருடைய உடல்நிலையில கவனம் தேவை. தாயாருக்கோ அல்லது தந்தையாருக்கோ உடல்நிலை சிவியராக பாதிக்கப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அதில் கவனம் தேவை. 6ஆம் இடம்னா வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்கள் மேலே யாராவது கேஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா அதில் நீங்கள் தான் சக்ஸஸ் ஆவீங்க. நீங்கள் யார் மேலாவது கேஸ் போட்டிருக்கீங்க, ரொம்ப நாளாக இந்த கேஸ் முடியவே மாட்டேங்குதுன்னா அந்த முடியாத கேஸ்லாம் இப்போது முடியறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சொத்து பிரச்சனை ரொம்ப நாளாக நீண்ட நாளாக இருக்குது, அதெல்லாம் சுமூகமாக முடிஞ்சு சொத்து பிரச்சனைகளுக்கு உண்டான சால்வ், அதாவது நிவர்த்தியாகி சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். மெயினாக உங்களுக்கு சொத்துக்களை இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். அதாவதுங்க விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் அதிபதி வந்து செவ்வாய். விருச்சக ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். 6ஆம் அதிபதி செவ்வாய். அதாவது உங்களுக்கு லக்னாதிபதியாக இருக்கிறவரே 6ஆம் அதிபதியாக வராரு. இதனால என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது யாராவது உங்ககிட்ட வந்து சண்டை போடுறாங்க அப்படின்னா அந்த சண்டையில் ஈஸியாக உங்களோட எதிரிகள் ஜெயிக்க மாட்டாங்க. அதாவது யாருனாலையுமே யார் லக்னாதிபதியாக 6ஆம் அதிபதியாக வராங்களோ அவங்க வந்து யாராலும் வெல்ல முடியாத நபராகத்தான் இருப்பாங்க. அதனால பொதுவாகவே ஒரு சண்டை வருது அப்படின்னா விருச்சக ராசிக்காரங்க ஈஸியாக அதை ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. எந்த ராசிக்காரங்களை காட்டிலும் விருச்சக ராசி அப்படி இயல்பாக இருக்குது. ஏன்னா 6ஆம் அதிபதியே யாருங்க? செவ்வாயாக வராரு. ஆனால் இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா அவங்கக்கிட்ட அவங்க எப்போ தோப்பாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தாரிடையே தான், அவங்களுடைய ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளிடையே தான் என்ன செய்வாங்க, அவங்க தோற்று போவாங்க. ஏன்னா செவ்வாய் தான் ரத்தக்காரக உறவு. இப்போது 6ஆம் அதிபதி அவரே வராரா? ஸோ நான் அதனால தான் சொல்கிறேன், உங்களுடைய ரிலேஷன் கிட்ட நீங்கள் என்ன செய்யுங்க, விட்டு தான் கொடுக்கணும். உங்களுடைய உறவுகள் கிட்ட, உங்களுடைய ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள்கிட்ட நீங்கள் விட்டு கொடுத்து தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா 4ஆம் இடத்த சனி, அர்த்தாஷ்டமத்து சனி வேலை செஞ்சுட்டு இருக்கு. குருவோடைய பார்வை இந்த காலகட்டத்தில் இல்லை. குரு வந்து மறைவு குருவாக இருக்கார். ஸோ அதனால மட்டும்தான் சொல்கிறேன். ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கும்போது எக்கனாமிக்கில் பொறுத்த வரைக்கும் நல்ல இன்கமு, நல்ல க்ரோத்து எல்லாமே வர முடியும். 4ஆம் இடம் சொத்து அப்படின்னா 6ஆம் இடம் சொத்துக்கள். அப்போது பலவிதமான சொத்துக்கள்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெளிவாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கனாலே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சக்ஸஸ் தான். 6ஆம் இடம்ங்கிறதா வெற்றிங்க. அதாவது 6ஆம் இடம் உழைப்பு, 6ஆம் இடம் வெற்றி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
மெயினாக ஜாக்கிரதையாக இருக்கிறது வந்து மருத்துவம் சார்ந்த விஷயங்களில், உடல் உபாதைகளில் கவனமாக இருந்தாலே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சக்ஸஸ் தான். பெரிய லெவலில் பாதிப்புகளை உண்டு பண்ணாது. இந்த குரு பெயர்ச்சியை நினச்சி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இதை பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.